ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மத்தியானம் நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, சுட சுட சோறு, நல்லா சோறு நிறைய பொங்கி வச்சிருக்கேன். அப்புறம் இந்த பாருங்க, சோறு வடிச்ச தண்ணி எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. இது நைட்டு கொஞ்சம் ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றுனேன்னா நீ தண்ணி குடிக்க நல்லா இருக்கும். அப்புறம் இந்த பாருங்க, மீன் குழம்பு, நல்லா பண்ணாமுட்டி அப்புறம் பாலை மீன்லாம் போட்டு குழம்பு வச்சிருக்கேன். இந்த சூப்பராக இருக்கும். பாறை மீன், பண்ணாமுட்டி, பல வகை மீன் போட்டு குழம்பு வைக்கிறது நம்ம வேலை. இந்த பார்த்தீங்களா, பாலை மீன் சாலை மீன் மாதிரியே இருக்கு. இந்த மீன்லாம் போட்டு குழம்பு. அப்புறம் இந்த பாருங்க, கீரை பொரியல்.
என்ன கீரைமா?
அரைக்கீரை பார்த்துக்கோங்க, பொரிச்சு வச்சிருக்கேன். இந்த பாலக்கீரை, ஒரு கிழங்கா மீன், கிளைக்கா மீன், அப்புறம் நண்டு எல்லாம் பொரிச்சு வச்சிருக்கேன்.
இது என்ன மீன்?
நம்ம வீட்டில் மாம்பழம் நிறைய வந்துச்சுல்ல, அதில் ஒரு 2-3 மாம்பழம் எடுத்து மேங்கோ பார் பண்ணியிருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா. ஓ, இது மேங்கோ
இந்த இதை அவசரப்பட்டு மாற்றி போட்டேன்னா காயாம இருந்திருக்கு, பிஞ்சிருக்கு.
ம்
ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்கு.
ம்
அப்புறம் ஜூஸுக்கு 2 எலுமிச்சம்பழம் மரத்துல இருந்து பறிச்சு வச்சிருக்கேன். சாப்பிட்ட பிறகு போட்டு குடிப்போம். வாங்க சாப்பிடலாம்.
ம். ஓகே, சாப்பிடலாம்.